வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அமெரிக்க அரசின் 50 விழுக்காடு வரி விதிப்பால் கடும் பாதிப்பிற்குள்ளாகியுள்ள திருப்பூர் உள்ளிட்ட தொழில் நகரங்களை கண்டுகொள்ளாமல் கைவிட்ட ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்கள் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முன்னாடி இருந்த பொற்காலம் இன்றைக்கு இருக்கிறதா? கடந்த 10 ஆண்டுகளாகவே பிரச்சனை. என்ன பிரச்சனை? 2014 டிராபேக் என்று சொல்லப்படுகிற அந்த ஊக்கத்தொகை 12% இருந்தது. இந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இப்போது 2% இருக்கிறது. 10% இப்ப இருக்கிற ஒன்றிய அரசு எடுத்து விட்டது. 2014 ஏற்றுமதியாளர்களுக்கு வட்டி சலுகை 5% இருந்தது. இப்போது வட்டி சலுகையே கிடையாது, அத்தனையும் எடுக்கப்பட்டு விட்டது. அதனாலேயே திருப்பூர் தொழில் முடங்குகிற ஒரு சூழலில் இருந்தது. ஆனால் அமெரிக்கா விதித்திருக்கிற இந்த வரி என்பது சவப்பெட்டியிலே கடைசி ஆணியை ஏற்றுவதை போல அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. மூடுவதை தவிர வேறு வழி கிடையாது. ஏதோ திருப்பூருக்கு மட்டுமானதல்ல, இந்தியா முழுவதும் 15 கோடி பேர் வேலை இழக்கப் போகிறார்கள். 5 கோடி பேர் நேரடியாக, 10 கோடி பேர் மறைமுகமாக.
நபார்டு திட்டம் 2025-2026 கீழ் திருச்செங்கோடு ஒன்றியம் தோ கவுண்டன்பாளையம் ஊராட்சி மன்றம் அலுவலகம் முதல் காடச்சநல்லூர் பஞ்சாயத்து எல்லை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாலந்தூர் ஊராட்சி காட்டுப்பாளையம் முதல் போக்கம்பாளையம் சாலை வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்களம் ஊராட்சி ஊமையம்பட்டி மாரியம்மன் கோவில் திடலில் பொதுமக்களை சந்தித்து குறைகளை நம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்கள் கேட்டறிந்தார். உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் தொடர்ந்து முதலிடம் பிடித்தது ஐஸ்லாந்து. 2025ஆம் ஆண்டின் உலக அமைதி குறியீடு வெளியிட்ட தரவரிசையில் இந்தியாவுக்கு 115வது இடம். 2 நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு விமான நிலையத்தில் குடியரசுத் தலைவரை ஆளுநர் RN Ravi மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் வரவேற்றனர்.
2026ஆம் ஆண்டிற்கான நிஞ்சா ZX-6R model பைக்கை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது கவாசாகி. இதன் விலை ரூபாய் 11.69 லட்சமாக நிர்ணயம். முந்தைய மாடல் பைக்கின் விலையை விட ரூபாய் 40,000 அதிகம். பிரதமர் மோடி ரஷ்யாவை ஆதரிப்பதற்கு பதிலாக அமெரிக்காவின் பக்கம்தான் நிற்க வேண்டும். ரஷ்ய அதிபர் புதினை பிரதமர் மோடி சந்தித்த நிலையில் டிரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ கருத்து. கச்சத்தீவை பார்வையிட்ட இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க, இலங்கைக்கு உரிய கச்சத்தீவை யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என திட்டவட்டம். தமிழகத்தின் பெரும் பகுதியை வளம் கொழிக்க செய்யும் மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஆறாவது முறையாக நிரம்பியது. காவிரியில் திறக்கப்படும் நீரின் அளவு அதிகரிப்பதால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. இந்தியாவில் ஜூலை மாதம் அறிமுகமான டெஸ்லாவின் மாடல் ஒய் காரின் ஆர்டர்கள் எதிர்பார்ப்பை விட மிக குறைவாகவே உள்ளதால் அந்நிறுவனம் அதிர்ச்சி. இதுவரை வெறும் 600 ஆர்டர்கள் மட்டுமே பெற்றுள்ளதால் டெஸ்லாவுக்கு இது பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. சூடான் டார்பர் மலைப்பகுதியில் கனமழையால் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவில் சிக்கி 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஒருவர் மட்டுமே உயிர் தப்பியுள்ளார். அந்நாட்டில் உள்நாட்டு போர் நடந்து வரும் நிலையில் மக்கள் அப்பகுதியில் தஞ்சமடைந்திருந்தனர். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் காரணமாக 1400 பேர் உயிரிழப்பு. அடுத்தடுத்த நிலநடுக்கங்களால் கட்டடங்கள் இடிந்து விழுந்த நிலையில் ஏராளமானோர் காயம். நகங்கர் மாகாணம் ஜலாலாபாத்தை மையமாக கொண்டு நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.